வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து twelfth ethicsலேருந்து பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து மௌரியர்கள், குப்தர்கள் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் ராஷ்டிரகூட கால பண்பாடு இதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து என்னென்ன பார்த்துருக்கோம்னா மௌரியர், குப்தர், குஷானர்கள், சாளுக்கியர்கள் இவங்களோட பண்பாடு எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் கோவில்கள்லாம் கட்டுனாங்க, என்னென்ன கலைகள் இருந்துச்சு எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ராஷ்டிரகூடர் பார்க்கும்போது கிபி ஆறிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்தியாவை ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு அரச மரபினர் தான் இவங்க. ஆறாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கிடைச்ச நிலக்குடை குறித்த செப்பு பட்டயம் தான் இவங்களோட ஆட்சியை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஆவணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பத்துலேருந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க? கிபி ஆறுலேருந்து பத்து வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. கிபி ஏழில் ஒரு செப்பு பட்டயம் கிடைச்சிருக்கு. அதில் வந்து நிலம் கொடையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த செப்பு பட்டயம் தான் இவங்களோட ஆட்சியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கிடைக்கப்பட்ட முதல் ஆவணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆட்சி முறை அப்படின்னு பார்க்கும்போது நாட்டோட எல்லா துறைகளுக்கும் அரசன் தான் வந்து தலைவன். பட்டத்து இளவரசன் தகுதியோட அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டான். அரசர் வந்து அவரோட நிர்வாக வசதிக்காக அமைச்சரவையே ஏற்படுத்திக்கிட்டாரு. பேரரசு எப்படி பிரித்தாங்கன்னா ராஷ்டிரம், விஷயம், புக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. அந்த ராஷ்டிரத்தோட தலைவரை வந்து ராஷ்டிரபதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். என்ன சமயம் ஃபாலோ பண்ணாங்கன்னா சைவம், வைணவம் இந்த சமயங்கள் பெரும்பாலான மக்களால் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. இவங்களோட முத்திரைகளில் வந்து சிவன், கருடன் இவங்களோட உருவம் வந்து இருந்திருக்கு. இந்து சமய விழாக்களாக துலாபாரம், ரண்ய கற்பம் இந்த விழாக்களை கொண்டாடியிருக்காங்க. சமண சமயம், இந்து கோவில் இதெல்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சு இவங்களோட காலகட்டத்தில். ஸோ என்னென்ன சமயம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க? சைவம், வைணவம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்களோட முத்திரைகளில் சிவன் உட்கார்ந்துருக்க மாதிரிக்கும் கருடனோட உருவமும் இருந்திருக்கு. துலாபாரம், அரண்ய கற்பம் இந்த சமய விழாக்களை கொண்டாடியிருக்காங்க. அடுத்தது பொருளாதார நிலை. ராஷ்டிரகூட அரசர்களுக்கு நிறைய துறைகளிலிருந்து வருவாய் கிடைச்சது. அவங்களோட மேலாண்மையை ஏற்றுக்கிட்டவங்களிருந்து காடுகள், நிலங்கள் மூலமாக வரிகள் வந்து வசூலிக்கப்பட்டுச்சு. விளைநிலத்திற்கு வசூலிக்கப்பட்ட வரி வந்து உத்தரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விளைச்சலில் நாலில் ஒரு பங்குன்னு சொல்கிறாங்க. விளைநிலத்திற்கு வசூலிக்கப்பட்ட வரி வந்து உத்தரங்கம். இது வந்து விளைச்சலில் நான்குல ஒரு பங்கு.
இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சமணசேனர் ஆதி புராணம் அப்படிங்கிற நூலையும், மகாவீர ஆச்சாரியார் அப்படிங்கிறவர் கணித சார சம்ஹிருதம் அப்படிங்கிற நூலையும், கத்தியானர் அமோக விருத்தி அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. திரும்ப சொல்கிற, சமணசேனர் அப்படிங்கிறவர் ஆதி புராணம் அப்படிங்கிற நூலையும், மகாவீர ஆச்சாரியார் அப்படிங்கிறவர் கணித சார சம்ஹிருதம் அப்படிங்கிற நூலையும், கத்தியானர் அப்படிங்கிறவர் அமோக விருத்தி அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. ராஷ்டிரகூட அரசன் அமோகவர்ஷன் வந்து கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற நூலை, கன்னட நூலை எழுதியிருக்காரு. இவர் வந்து வடமொழியை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நளிசம்பு அப்படிங்கிற நூலை திரு விக்ரமன் எழுதியிருக்காரு. ஹாலாயூதா அப்படிங்கிறவர் வந்து கவிரஹஸ்யம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. பம்பா அப்படிங்கிறவர் கன்னட மொழி கவிஞர்களில் தலை சிறந்தவராக பம்பா அப்படிங்கிறவரை ராஷ்டிரகூட காலத்தில் சொல்கிறாங்க. பொன்னா அப்படிங்கிற இன்னொரு கவிஞர் சாந்தி புராணம் அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. திரும்ப படிக்கிறேன். சரி, க அமோகவர்ஷன் வந்து கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. நளிசம்பு அப்படிங்கிறவர் வந்து நளிசம்பு அப்படிங்கிற நூலை திரு விக்ரமன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ஹாலாயூதா கவிர கவிஹஸ்யம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. பம்பா அப்படிங்கிறவர் வந்து கன்னட மொழி கவிஞர்களில் தலை சிறந்தவர். பொன்னா அப்படிங்கிற ஒரு இன்னொரு கவிஞர் வந்து சாந்தி புராணம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. இவங்களோட கலைப்பணி எனக்கு பார்க்கும்போது எல்லோரா, எல்லோரால இந்த ஃபோட்டோ வந்து கைலாசநாதர் கோவிலை கொடுத்துருக்காங்க. எல்லோரா எல்லோரால இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில் மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த கோவில் முதலாம் கிருஷ்ணர் காலத்தில் பாறையை குடஞ்சி உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கோவில் தக்கான பாறை படிவு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவோட எரிமலை பாறை உருவாக்கங்கள் வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. இதான் அந்த கோவில். தக் எல்லோரா கைலாசநாதர் கோவில் முதலாம் கிருஷ்ணர் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. இது ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம் இந்த கோவிலை. இதை வந்து ஒற்றை கற்றளி குடைவரை கோயில்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குடைவரை கோயிலில் வந்து ரொம்ப பெருசு வந்து ஏதன்ஸில் இருக்கக்கூடிய பாத்தினன் கட்டுமானத்தோட மரபையும் அதனை விட ஒன்றை மடங்கு உயரத்தையும் இருக்கிற மாதிரி இந்த கோவிலை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட வெளிமுற்றம்னு பார்க்கும்போது இரநூத்தி எழுபத்தி ஆறு அடி நீளம் வந்து வெளிமுற்றம் இருக்குது. மரபுப்படியான கல் கட்டுமான கோவில் மாதிரியே நாலு அடிப்படை கோ பகுதிகள் வந்து இதில் இருக்குது. இந்த கோவில் கோபுரத்தோட கூடிய நுழைவாயில், நந்தி மண்டபம், பெரிய அளவிலான தூண் இருக்கக்கூடிய முக மண்டபம், விமானத்தோட கூடிய கருவறை இதெல்லாம் வந்து இருக்குது.
அடுத்து எலிஃபண்டா குகை. இது வந்து மும்பை துறைமுகத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அரபிக்கடலில் தீவாக அமைஞ்சிருக்கு. பெரிய யானையோட சிற்பங்களை பார்த்த போர்ச்சுகீசியர்கள் இந்த தீவுக்கு வந்து எலிஃபண்டா தீவு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. எலிஃபண்டா குகைக்கு காராபுரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. சரி, என்ன சொல்கிறாங்க, மும்பை துறைமுகத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தீவாக இருக்குது. பெரிய யானை சிற்பங்கள் மாதிரி இருக்கிறனால போர்ச்சுகீசியர்கள் இந்த தீவுக்கு எலிஃபண்டா தீவுன்னு பேர் வச்சாங்க. இதுக்கு காராபுரின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த குகையோட மேற்கூரையை ஒரு கற்றூண் தாங்கி நிற்கிற மாதிரி குடைந்து இருக்கிறது தான் இது தனி சிறப்பு. குகைக்குள்ளே இருக்கிற சுவத்தில் சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மும்மூர்த்தி சிற்பங்கள் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. இறைவனோட முத்தொழிலை குறிக்கக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற மாதிரிக்க குண இயல்புகளை கொண்ட மகேஸ்வர மூர்த்தியோட சிற்பம் வந்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் வந்து எலிஃபண்டா குகை கோயில். இது யானை மாதிரி தெரிகிறதுனால போர்ச்சுகீசியர்கள் எலிஃபண்டா தீவுன்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. எல்லோரால இருக்கக்கூடிய ஓவியங்கள் பௌத்த சமய ஓவியங்கள். கைலாசநாதர் தசாவதார கோவிலில் காணப்படக்கூடிய ஓவியங்கள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவன், பார்வதி, முருகன், கணபதி இவங்களோட ஓவியங்களும் வரையப்பட்டிருக்கு. இந்திய பண்பாட்டிற்கு இவங்களோட கொடை என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லோரால இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எலிஃபண்டா குகை இதெல்லாம் வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட இடங்கள். ராஷ்டிரகூடர்கள் சுவர்ணா, கிரம்மா, திரம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய தங்க நாணயத்தையும் வெள்ளி நாணயத்தையும் வெளியிட்டாங்க. இவங்களோட காலகட்டத்தில் ஒற்றை கல்லில் வரையப்பட்ட குகை ஓவியம் சிறந்ததாக இருக்குது. இவங்க வந்து இந்து சமண சிற்பங்களை வரைஞ்சது மூலமாக இவங்க வந்து சமய சகிப்புத்தன்மையோடு தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. இவங்களோட காலத்தில் வடமொழி இலக்கியம், கன்னட மொழி இலக்கியம் ரெண்டுமே வந்து டெவலப் ஆயிருந்துச்சு. ஸோ நம்ம வந்து என்ன பார்த்துட்ருக்கோம், ராஷ்டிரகூடர்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி நம்ம திரும்பி பார்க்கலாம். ராஷ்டிரகூடன் பார்க்கும்போது கிபி ஆறிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஒரு ரீகா பார்த்துட்டு வரலாம். ஏழாம் நூற்றாண்டில் கிடைச்ச நிலக்குடை குறித்த செப்பு பட்டயம் தான் இவங்களோட ஆட்சியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஆவணம். பட்டத்து இளவரசர் தகுதியோட அடிப்படையில் தேர்ந்தெடுத்தாங்க. ராஷ்டிரம், விஷயம், புக்திகள் சொல்லிட்டு பிரிக்கப்பட்டுச்சு. ராஷ்டிரத்தோட தலைவர் ராஷ்டிரபதி அப்படிங்கிறத பார்த்தோம். துலாபாரம், ரண்ய கற்பம் இந்த இந்து சமய விழாக்கள்லாம் கொண்டாடி இருக்காங்க. ரொம்ப ராஷ்டிரகூட அரசர்களுக்கு நிறைய துறைகள்லேருந்து வரிகள் வந்துச்சு. நிலங்கள் மூலமாகவும் வரிகள் வந்து வசூலிக்கப்பட்டுச்சு. விளைநிலத்திற்கு வசூலிக்கப்பட்ட வரியை வந்து உத்தரங்கள் சொல்கிறாங்க. இது வந்து ஒன் பை ஃபோர், விளைச்சலில் ஒன் பை ஃபோர். சமணசேனர் ஆதி புராணம் அப்படிங்கிற நூலையும், மகாவீர ஆச்சாரியார் வந்து கணித சார சம்ஹிருதம் அப்படிங்கிற நூலையும், கத்தியானர் வந்து அமோக விருத்தி அப்படிங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. ராஷ்டிரகூட அரசன் அமோகவர்ஷன் கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற கன்னட நூலை எழுதியிருக்காரு. இவர் வந்து வடமொழியை ரொம்ப சப்போர்ட் பண்ணி எழுதி பண்ணியிருக்காரு.
நலிசம்பு அப்படிங்கிற நூலை திருவிக்கிரகம் திருவிக்ரமன் எழுதியிருக்காரு. காலாயுதா அப்படிங்கிறவர் வந்து கவிரஹஸ்யம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. பொன்னா அப்படிங்கிற கவிஞர் வந்து சாந்தி புராணம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. கலைப்பணி அப்படின்னு பார்க்கும்போது எல்லா எல்லோரால் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில் மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த கோவில் முதலாம் கிருஷ்ணர் காலத்தில் பாறையை குடைஞ்சு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கோவில் வந்து தக்கானை பாறை படிவு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் எரிமலை பாறை உருவாக்க வச்சு எரிமலை பாறையில் உரு உருவாக்க வச்சு தான் அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பொக்கிஷமாக சொல்கிறாங்க. அடுத்து எலிஃபண்டா குகை. இது வந்து மும்பை துறைமுகத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அரபிக்கடலில் ஒரு தீவாக அமைஞ்சிருக்கு. பெரிய யானையோட சிற்பங்களை பார்த்த போர்ச்சுகீசியர்கள் இந்த தீவுக்கு எலிஃபண்டா தீவுன்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. இது காராபுரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு மும்மூர்த்தி சிற்பங்கள் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு. மகேஸ்வர மூர்த்தியோட சிற்பம் இருக்குது. ஓவியக்கலைன்னு பார்க்கும்போது எலிஃப் எல்லோரால் இருக்கக்கூடிய ஓவியங்கள் பௌத்த சமய ஓவியங்கள். ஸோ இதோட இந்த பாடம் இந்த பாடத்தில் இந்த ராஷ்டிரகுல கால பண்பாடு அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் ஹொய்சாளர் கால பண்பாடை பார்க்கலாம். நன்றி.